ஏழாவது பாசுரம். இலகிய நீள்முடி மாவலி தன் பெருவேள்வியில் மான் உருவாய் முனநாள் சலமுடு மாநிலம் கொண்டவனுக்கு கிடந்தான் தடஞ்சூழ்ந்தழகாய கச்சி உலகுடை மன்னவன் தென்னவனை கன்னிமாமதில் சூழ் கருவூர் வெறுவ பலபடை சாய வென்றான் பணிந்த பரமேச்சுர விண்டகரமதுவே. புரியுதுக்கிறேன். இலகிய நீள்முடி மாவலி தன் பெருவேள்வியில், இலகிய நீள்முடி மாவலி, இலகின பிரகாசித்து கொண்டிருக்கிற நீண்ட கிரீடங்களை உடைய மகா மாவலி, மாவலின்னு புரிஞ்சு புரிஞ்சுதா? இலகியங்கிறது இலங் இலங்கி கொண்டிருக்கிற, பிரகாசித்து கொண்டிருக்கிற. இலகிய நீள்முடி மாவலி தன் பெருவேள்வியல், அவன் செய்த பெரிய யாகத்தில் மான் உருவாய் ஒரு குட்ட பிராமணனாய் குரலாய் வாமனனாய் போய் முனநாள் முன்னூறு நாள் போனார் இவன். சலமுடு மாநிலம் கொண்டவனுக்கு இடந்தான். இந்த சலமுடுன்னு என்ன அர்த்தம்? வந்து அந்த ஜலம் அவன் வட்டில் இருந்து விடுத்த நீட்டு நீரை வாங்கினார், நீரோடு வாங்கினார், நீரேற்று நீரேற்று உலகத்தை பெற்றுக்கொண்டான்னு சொல்வார் திருமங்கையாழ்வார். அதே மாதிரி நீரேற்றுங்கிற மாதிரி சலமுடு, ஜலத்தோடு நிலத்தை வாங்கி கொண்டான். சலம் முடு மாநிலம் கொண்டவனுக்கு இடந்தான். இன்னொரு அர்த்தம் கூட பண்ணிக்கலாம், சலம்னா இரக்கம் இல்லாததுனால் அந்த மாவலிடம் கோபத்தோடு வாங்கி கொண்டான்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் இங்கே ஜலம்னே வச்சுன்னு நம்ம சுலபமாக அர்த்தம் பண்ணிக்கலாம், அழகாகவும் இருக்குது. சலமுடு மாநிலம் கொண்டவனுக்கு இடந்தான் தடஞ்சூந்தழகாய கட்சி. இந்த காஞ்சி மாநகரத்தில் இருக்கிற உலகுடை மன்னவன் தென்னவனை, பெரிய ராஜ்யம் அந்த பாண்டிய ராஜாவுக்கு. அதனால் உலகுடை மன்னவன் தன்னவனை, பெரிய உலகத்து உலகத்தையே தன்னுடைய ஆட்சிக்குள் வைத்து கொண்டிருந்த அந்த பாண்டியராஜனைன்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். கன்னி மாமதில் சூழ் கருவூர் வெறுவ, முன்ன ஒரு ஊர் மண்ணைன்னு சொன்னார், மண்ணையில்னு சொன்னார். இந்த இடத்துல கருவூர்னு சொல்கிறார். அந்த கருவூர் வெறுவ, அந்த கண்டிப்பா மதில் சூழ் கருவூர் வெறுவ அப்படின்னா அந்த கருவூர் என்கிற ஊரில் இவனை தோக்கடிச்சார் இந்த பாண்டியராஜாவை. அதைத்தான் இங்கே சொல்கிறேன். உலகுடை பன்னவன் தென்னவனை கன்னிமாமதில் சூழ் கருவூர் வெறுவ பலபடை சாய வென்றான் பணிந்த, அந்த பாண்டியராஜா கொண்டு வந்த தன்னுடன் சேர்த்து கொண்டு வந்த பல வகையான படிகளும் படைகளும் சாயன அழியும்படியாக வென்றான் அவன் பணிந்த பரமேச்சுர விண்டகரமதுவே. சேர்ந்து படிக்கலாமா?
எப்படி இலகிய நீள் முடி மாவலி தன் பெருவேள்வியில் மாண்டுருவாய் முனநாள் சலமுடு மாநிலம் கொண்டவனுக்கு இடந்தான் தடஞ்சூந்தழகாய கட்சி உலகுடை மன்னவன் தென்னவனை கன்னிமாமதில் சூழ் கருவூர் வெறுவ பலபடை சாய வென்றான் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. அடுத்த பாசுரம். குடைத்திரள் மன்னவனாய் புருகால் குரங்கை படையா மலையால் கடலை அடைத்தவன் எந்தை பிரானது இடம் மணிமாடங்கள் சூழ்ந்தழகாய கட்சி விடைத்திரள் வில்லவன் நென்மெலியில் வெறுவ வெறுவச் செருவேல் வலங்கை பிடித்த படைத்திரள் பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரமதுவே. குடைத்திரள் குடைத்திரள் மன்னவனாய் புருகால். குடைத்திரன்னா அந்த இடத்துல பிரச்சனை வெங்கொற்ற குடை, நியாயமான ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறாங்கிறது தான் குடைத்திரல்னு புரிஞ்சுக்கோங்க. குடைத்திரள் மன்னவனாய், என்ன அப்படி சொல்கிறீங்க, ராஜாவா ராஜாவா இருக்கக்கூடாதுன்னு அவன் அனுப்பிச்சுட்டா காட்டில் போயிருக்கான், இவன் மன்னவனாயின்னு சொல்கிறான்னா மன்னவனாக போக போகிறான். அவன் மன்னவனாக இருப்பதற்கு எல்லா தகுதியும் இருக்கிறதுனால மன்னவனாயின்னு போட்டார். அவர் மன்னவன் இந்த இந்த குரங்கை படையாக கொண்டு சமுத்திரத்தை அடைத்த போது அவன் மன்னவன் இல்லைதான், இருந்தாலும் மன்னவனாக இருப்பதற்கு எல்லாவித தகுதிகளையும் உடையவனாக இருப்பதால் மன்னவனாயின்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க. குடைத்திரள் மன்னவனாய் ஒருகால் குரங்கை குரங்கை படையா மலையால் கடலை அடைத்தவன். ராமபிரான் சொல்ற மலையால் குடலை கடலை அடைத்தவன் எந்தை பிரானது இடம். அப்படிப்பட்ட ராமன் இருக்கும் இடம் மணிமாடங்கள் சூழ்ந்தழகாய கட்சி, அழகிய மாடங்கள் சூழ்ந்த கஞ்சிமான காஞ்சி மாநகரத்திலே விடைத்திரள் வில்லவன் நென்மெலியில். நென்மெலின்னு ஒரு ஊரில் இந்த சண்டை நடந்ததுன்னு சொல்கிறார். மூணு ஊர் சொல்லியிருக்கார். மண் மண்ணைங்கிற ஒரு இடம், கருவூருங்கிற ஒரு இடம், நென்மெலிங்கிற இடம். இந்த இடத்துலலாம் பாண்டிய ராஜாவை இந்த மல்லையர்கோன் என்கிற பல்லவன் பல்லவ மன்னன் ஜெயித்தான். அவன் பணிந்த பரமேஸ்வர விண்ணகரம். அதுதான் நம்ம மொத்தத்தில் புரிஞ்சிக்க வேண்டிய பதிகம், இந்த பதிகத்தோட அர்த்தம். ஸோ விடைத்திரள் வில்லவன், விடைத்திரள் வில்லவன் நென்மணியல். விடைத்திரள்லாம் இந்த இடத்துல எருதிவினுடைய திறமை உடையவன் அப்படின்னு. சண்டை போடுறதுக்கு எல்லா திறமையும் இருக்கு அந்த விடைத்திறன்.
விடைத்திரள், இந்த இடத்துல விடைங்கிறது என்ன சொல்லி புரிஞ்சுக்கணும்? எருதியினுடைய எருது. ஏன்னா அதான் அந்த ஏறுன்னு போன சொல்லுவோம் இல்லையா, ஏறு மாதிரியான திரள் வல்லவன் நென்மெலியில், நென்மெலிங்கிற ஊரில் வெறுவ அவன் வருத்தப்படும்படியாக செருவில் செருவேல் பலங்கை பிடித்த செரு வேல் பலங்கை பிடித்த அந்த யுத்தத்தில் வேல் வேலை வலங்கையில் பிடித்து கொண்டு வேலை தன்னுடைய ஆயுதமாக கொண்டு அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். திருப்பி படிக்கிறேன். விடைத்திரள் வில்தவன் நென்மெலியில் வெறுவ செருவேல் வலங்கை பிடித்த படைத்திரள் பல்லவன் கோன் பணிந்த படைத்திரள் பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுர விண்டகரமதுவே. திறமையான படையை உடைய இந்த பல்லவன பல்லவ மன்னனுடைய பல்லவன் மன் பல்லவ அரசன் பணிந்த பரமேஸ்வர விண்டகரமதுவே. புரியுதுன்னு சேர்ந்து படிக்கலாமா? குடைத்திரள் மன்னவனாய் உருகால் குரங்கை படையா மலையால் கடலை அடைத்தவன் எந்தை விரானது இடம் மணிமாடங்கள் சூழ்ந்தழகாய கட்சி. விடைத்திரள் வில்லவன் நென்பலியில் வெறுவ செருவேல் வலங்கை பிடித்து பிடித்த படைத்திரள் பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்டகரமதுவே. ஒன்பதாவது பாசுரம். பிறை உடை வாணுதல் பின்னை திறத்து முன்னே ஒரு கால் செருவில் உருமென் மறை உடைமால் விடை மறையுடை மால் விடை கீழடத்தார்க்கு இடந்தான் தடஞ்சூழ்ந்தழகாய கட்சி. கரையுடைவாள் மரமன்னர்கட கடல் போல் முழங்கும் குரல் கடுவாய் பறையுடை பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுர விண்டகரமதுவே. பிறையுடை வாழ் முதல் பின்னை திறத்து பிறையை போன்ற ஒளிவிடுகின்ற நெற்றியை உடைய நப்பின்னையின் காரணமாக அப்படின்னு எழுதியிருக்க இதுதான் அர்த்தம். பின்ன சந்திரன் சந்திரப்பிறை போல பிறை பிறையுடை மானுதல் பின்னை திறத்து முன்னே ஒருகால் செருவில் உருமேன். முன்னொரு கால செருவிலாம் திருப்பி யுத்தத்தில் போரில் நடந்த போரில் உருமின் உருமுகின்ற மறை உடைப்பால் மறு மறைகுடை மால் விடை நடத்தார்க்கு இடந்தான். மறையுடனே ரொம்ப திறமை வாய்ந்த மிக பலசாலியான ஏழு எழுதுற எருதுகளை அடத்தார்க்கு இடம். புரிஞ்சுக்கலாம். மறைகுடை மால் விடை கீழ் அடத்தார்க்கு இடந்தான் தடஞ்சூந்தழகாய கட்சி. அப்புறம் இப்போ பாண்டியராஜா பற்றி சொல்ல போகிறார். கரை உடைப்பாள் மரமன்னர்கட சத்தம் போட்டு சத்தம் சண்டை போட்டு சண்டை போட்டு வாழ்னா ரத்தக்கரை எப்படியே இருக்கும். அந்த திக்ததாரம்னு பஞ்சாயத்து ஸ்தோத்திரத்தில் வரும். எப்பவும் ரத்தம் சொட்டிகிட்டே இருக்குமா பெருமாளுடைய வாழில், புரிஞ்சுங்களா? அதே மாதிரி இங்கேயும் கரையுடைவாள் இரத்தக்கரையுடைய வாழ், கரையுடைவாள் மரமன்னர்கட நல்ல பலசாலியான அரசர்கள் கெட்டு போகும்படியாக அழிந்து போகும்படியாக கடல் போல் முழங்கும் குரல் கடுவாய். கடலை போல முழங்குறதான் பெருசாக சத்தம், அப்படி பெரிய பறைன்னு அப்படிப்பட்ட முரசங்கள் உடையவர் இந்த ராஜா. அதான் சொல்ல வர கடல் போல் முழங்கும் குரல் கடுவாய், ரொம்ப தாங்க முடியாத சத்தம். கடுவாய்னா தாக்கு பிடிக்க முடியாத இருக்கிற சத்தம் தான் குரல் கடுவாய். பறை உடை பல்லவர் கோன் பணிந்த, இப்படியான முரசங்களை உடைய பல்லவன் கோன் பணிந்த பரமேச்சுர விண்டகரமதுவே. சென்று படிக்கலாமா? பிறை உடைவான் முதல் பின்னை திறத்து உன்னே ஒரு கால் செருவில் உருமென் மறையுடைபால் விடை ஏழு அடத்தார்க்கு கிடந்தான் தடஞ்சூழ்ந்தழகாய கட்சி கரையுடைவாள் மரமன்னர்கட கடல் போல் முழங்கும் குரல் கடுவாய் பறையுடை பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்டகரம் இதுவே, பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. கடைசி பாசுரம். பார் மன்னு தொல்புகழ் பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகர் மேல் கார் மண்ணு நீர்வயல் மங்கையர்தம் தலைவன் கலிகன்றி குன்றாது உரைத்த சீர் மன்னு செந்தமிழ் மாலை வல்லார் திருமாமகள் தன் அருளால் உலகில் தேர் மன்னராய் ஒலிமா கடல் சூழ் செழுநீர் உலகாண்டு திகழ்வர்களே. இந்த பாசுரத்தை தெரிஞ்சவா இந்த உலகத்தில் நிம்மதியாக ஆட்சி செய்யலாம். அது திருமாமகள் அருளால் அப்படின்னு சொல்றார். மேலும் என்ன இருக்கார் பார்ப்போம். பார் மண்ணு தொல் புகழ் பல்லவர் கோன் பணிந்த, ரொம்ப புகழ் பெற்றவர் இந்த ராஜா. உலகமெல்லாம் சேர்ந்து புகழை பெற்ற இந்த பல்லவன் கோன், இந்த பல்லவ அரசனான மங்க மல்லையர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகர் மேல், இந்த ஊரின் மேலே கார் மண்ணு நீழ்வயல் மங்கையர்தம் தலைவன். கார்மண்ணை எப்பொழுதும் மேகம் படிந்திருக்கும்படியான வயல் அப்படின்னா நீர்வளம் மிக்க வயலை கார் மண்ணுன்னு போட்டார். எப்பொழுதும் நீர் இருக்கிற வயல். கார் மண்ணு நீழ்வயல் மங்கையர்தம் தலைவன் திருமங்கை மன்னன் கலிகன்றி கலிகன்றி குன்றாது உரைத்த, ஒரு குறையும் இல்லாது செய்த அருளி செய்த சீர் மண்ணு செந்தமிழ் மாலை மல்லார். நல்ல சீர்களை உடைய, நல்ல பொருட்களை உடைய, நல்ல வார்த்தைகள் சொற்களை உடைய இந்த சீர் மண்ணு செந்தமிழ் மாலை வல்லார் திருமாமகள் அருளாள்.
பெருமாள்கிட்டேருந்து அருள் இல்லை. திருமாமகள் அருளால் உலகில் தேர் மன்னராய், நல்ல தேர் ரதியாக இருப்பான், நல்ல தேர்லாம் இருக்கும் அவளுக்கு. உலகில் தேர் மன்னராய் ஒளிமா கடல் சூழ், சத்தம் போட்டுட்டே இருக்கிற கடல் சூழ்ந்த சிறுநீர் உலகாண்டு திகழ்வரை, செழுநீர்ன செழுமையான இந்த உலகத்தை ஆண்டு அவர்கள் முக்கியமானவர்களாக இருப்பார்கள், பெரும் புகழோடு இருப்பார்கள். திகழ்வர்களே, திகழ்வர்களேன்னா எல்லாருக்கும் தெரியும், பெரும் புகழோடு இருப்பார்கள் அப்படின்னு முடிக்கிறார். சேர்ந்து படிக்கலாமா? பார் மண்ணு தொல்புகழ் பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுர விண்டகர் மேல் கார் மண்ணு நீழ்வயல் மங்கையர் தம் தலைவன் கலிகன்றி குன்றாது உரைத்த சீர் மண்ணு செந்தமிழ் வாலை வல்லார் திருமாமகள் அருளால் உலகில் தேர் மன்னராய் ஒலிமா கடல் சூழ் செழுநீர் உலகாண்டு திகழ்வர்களே. முடிச்சுக்கலாம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.